வணக்கம்.
வணக்கம். யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் DILANI EDWARD NATHAN,
கனிஷ்டா ஜெயகாந்தன்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். உலகை அழகுபடுத்தல் என்பது அமைதியை கட்டியெழுப்புவதாகும். திருத்தந்தை பிரான்சிஸ்.
குருநகர் புனித யாகப்பர் ஆலய குண்டு தாக்குதலில் பலியானவர்களின் 31ஆம் ஆண்டு நினைவேந்தல்.
அழகிய தோற்றத்துடன் யாழ் புனித மடுத்தீனார் சிறிய குருமடம்.
மாறிய எனது பாதை மாற்றியவர் யாரோ நூல் அறிமுக விழா.
விரிவான செய்திகள். உலகை அழகுபடுத்துவது அமைதியை கட்டியெழுப்புவதெனவும் படைப்பாற்றலுக்கு புகழாரமான கைவினை திறமை கடவுளின் படைப்பு தொழிலுக்கு ஒத்துழைப்பை தருவதுடன் பொது நலனுக்கான அர்ப்பணிப்பை ஊக்குவிப்பதாகவும் அமைந்துள்ளதென திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். கைவினைஞர்கள் சிறு மற்றும் நடுத்தர தொழில் அமைப்புகளின் இத்தாலிய தேசிய கூட்டமைப்பின் அங்கத்தவர்களை கடந்த 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை திருப்பீடத்தில் சந்தித்து அவர்களுக்கு வழங்கிய உரையிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்த திருத்தந்தை, மனித தொழிலின் மதிப்பை மிக அழகான விதத்தில் வெளிப்படுத்துபவர்கள் கைவினைஞர்கள் என்பதால் தனக்கு அவர்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் என்றும் எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் கைவினைஞர்கள் எப்போதும் தன் இதயத்திற்கு மிக அருகாமையில் இருக்கிறார்கள் என உரைத்த திருத்தந்தை, நாம் எவ்வளவு வழங்குகிறோம் என்பதை விட எவ்வளவு முயற்சி செய்கிறோம் என்பதே முக்கியமானதெனவும், நாம் பொறுப்புணர்வின் மீது இறைவன் நம்பிக்கை கொண்டிருப்பதால் நாம் அச்சத்தை வெற்றி கொண்டு நம்பிக்கையை கை கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். உலகை அழகாக்குவதில் கைவினைஞர்கள் சிறு மற்றும் நடுத்தர தொழில் அமைப்புகளின் பங்களிப்பை பாராட்டிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், படைப்பாற்றலை அழிவுக்குள்ளாக்கும் அல்லது முடக்கி போடும் அச்சத்தை அனைத்து கைவினைஞர்களும் தூர ஒதுக்க வேண்டும் எனவும், நம் ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் நம் திறமைகள் மட்டுமல்ல இறைவனின் கரமும் நம்மை வழி நடத்துவதை நாம் உணர வேண்டும் எனவும் எடுத்துரைத்துள்ளார்.
குருநகர் புனித யாகப்பர் ஆலயத்தின் மீது இலங்கை விமானப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட பயங்கரவாத குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் 31ஆம் ஆண்டு நினைவு தினம் 13ஆம் தேதி கடந்த புதன்கிழமை உணர்வுபூர்வமாக அங்கு அனுஷ்டிக்கப்பட்டது. இந்நாளில் பலியானவர்களை நினைவு கூர்ந்து அருள் தந்தை கனசியஸ்ராஜ் அவர்களின் தலைமையில் புனித யாகப்பர் ஆலயத்தில் இரங்கல் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு கொல்லப்பட்டவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வுகளும் அங்கு முன்னெடுக்கப்பட்டன. 1993ஆம் ஆண்டு இதே தினம் குருநகர் புனித யாகப்பர் ஆலயத்தின் மீது கிபீர் விமானங்கள் கண்மூடித்தனமாக மேற்கொண்ட தாக்குதலில் அங்கு வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தவர்கள் மற்றும் விமான தாக்குதலுக்கு பயந்து ஆலயத்தில் தஞ்சமடைந்தவர்கள் என 9 பொதுமக்கள் கொல்லப்பட்டதுடன் பலரும் காயமடைந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
இலங்கை நாட்டின் 10வது பாராளுமன்ற தேர்தல் கடந்த 14ஆம் தேதி வியாழக்கிழமை மிகவும் அமைதியான முறையில் நடைபெற்று முடிந்துள்ளது. இலங்கையின் 22 தேர்தல் மாவட்டங்களில் இடம்பெற்ற இத்தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி தேசிய பட்டியல் மூலம் கிடைத்துள்ள 18 ஆசனங்கள் உள்ளடங்கலாக 159 ஆசனங்களை பெற்று வரலாறு காணாத பெரும்பான்மையை, ஐக்கிய மக்கள் சக்தி 40 ஆசனங்களை பெற்று இரண்டாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டன. அத்துடன் இலங்கை தமிழரசு கட்சி 8 ஆசனங்களையும், புதிய ஜனநாயக முன்னணி 5 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலா 3 ஆசனங்களையும், சர்வஜன அதிகார கட்சி, ஜனநாயக தமிழர் தேசிய கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், யாழ்ப்பாணம் சுயேட்சை குழு இலக்கம் 17, இலங்கை தொழிலாளர் கட்சி ஆகியன தலா ஒரு ஆசனத்தையும் பெற்றுக்கொண்டன.
யாழ்ப்பாணம் புனித மடுத்தீனார் சிறிய குருமட வருடாந்த திருவிழாவும் புனரமைப்பு செய்யப்பட்ட குருமட திறப்பு விழாவும் கடந்த 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குருமட அதிபர் அருள் தந்தை செல்வரட்னம் அவர்களின் தலைமையில் நடைபெற்றன. கொடியேற்றலுடன் ஆரம்பமான இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருள் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து அழகிய தோற்றத்துடன் புனரமைப்பு செய்யப்பட்ட குருமடத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்து குருமட சிற்றாலயத்தில் திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருப்பலியை தொடர்ந்து குருமட கேட்போர் கூடத்தில் கலை நிகழ்வுகள் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் குருமட மாணவர்களின் படைப்பான தேன் எறும்பு கையெழுத்து நூலின் 16வது இதழ் வெளியிடப்பட்டதுடன் சிறப்பு நிகழ்வாக True Love of Life and the Master Maid ஆங்கில நாடகமும் மேடையேற்றப்பட்டன. இந்நாளை சிறப்பித்து அன்று மாலை விளையாட்டு நிகழ்வுகள் அங்கு நடைபெற்றதுடன் இந்நிகழ்வுகளில் மறைமாவட்ட குருமுதல்வர் அருள் தந்தை ஜெபரட்னம், குருமட மாணவர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்கள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ் மறைமாவட்டத்தின் இதயமாக விளங்கும் 155 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இக்குறுமடம் தமிழ் மறைமாவட்டங்களில் பணியாற்றிய இன்னும் பணியாற்றி கொண்டிருக்கும் ஆயர்களையும் ஆயிரக்கணக்கான குருக்களையும் உருவாக்கி வருகின்றது. வரலாற்று சிறப்புமிக்க இக்குறுமடத்தின் புனரமைப்பு பணிக்கான முற்றுமுழுதான நிதி உதவியை ஆயர் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் திருத்தந்தையின் நிதியம் வழங்கியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை செல்வரட்னம் அவர்களின் மாறிய எனது பாதை மாற்றியவர் யாரோ நூல் அறிமுக நிகழ்வு 15ஆம் திகதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள திருமறை கலாமன்ற கலைத்தூது கலையகத்தில் நடைபெற்றது. அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தையும் மாங்குளம் நலநோம்பு மைய இயக்குநருமான அருட்தந்தை அன்புராசா அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து நூலை வெளியிட்டு வைக்க நூலுக்கான ஆய்வுரையை யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், உளவள துணையாளரும் எழுத்தாளருமான திருமதி கோகிலா மகேந்திரன் மற்றும் நிகழ்வின் சிறப்பு விருந்தினரான யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சற்குணராஜா ஆகியோர் வழங்கியிருந்தனர். இந்நிகழ்வில் அமலமரி தியாகிகள் சபை யாழ் மாகாண முதல்வர் அருட்தந்தை ஜெயந்தன் பச்சே, திருக்குடும்ப கன்னியர் மட யாழ் மாகாண முதல்வி அருட்சகோதரி தியோபின் குருஸ் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து சிறப்பித்தனர். இந்நூல் அருட்தந்தையின் வாழ்க்கை கதையோடு ஆரம்பித்து அதனூடான படிப்பினைகளை ஆன்மீக உளவியல் சிந்தனைகளாக தொகுத்து பிரபஞ்ச ஆன்மீகத்தினூடான இவரின் வாழ்வின் இறுதி அத்தியாயத்தை வெளிக்கொணர்வதாக அமைந்துள்ளது.
யாழ் மறைமாவட்டத்தில் பணியாற்றி இறைபதமடைந்த ஆயர்கள், குருக்கள், துறவிகளை நினைவு கொண்டு முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு திருப்பலி 11ஆம் தேதி கடந்த திங்கட்கிழமை நடைபெற்றது.
யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருள் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்ற இத்திருப்பலியில் குருக்கள், துறவிகள், அருள் சகோதரர்கள், குருமட மாணவர்கள், இறைமக்கள் என பலரும் கலந்து செபித்தனர்.
இறைப்பதமடைந்த யாழ்மறை மாவட்ட குருவும் அகவொளி நிலைய ஸ்தாபகருமான அருட்தந்தை செபஸ்டி ஜேசுராஜநாயகம் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு கடந்த 11ஆம் தேதி திங்கட்கிழமை யாழ் பேட்ரிக்ஸ் வீதியில் அமைந்துள்ள அகவொளி குடும்ப நல நிலைய மண்டபத்தில் நிலைய இயக்குனர் அருட்தந்தை டேவிட் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. அருட்தந்தையின் உருவப்படத்திற்கு சுடரேற்றப்பட்டு அகவணக்கத்துடன் ஆரம்பமான இந்நிகழ்வில் அஞ்சலி உரைகள், அருட்தந்தையின் பணிவாழ்வை பிரதிபலிக்கும் அகவொளி ராஜா நூல் வெளியீடும் இடம்பெற்றன. யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், யாழ் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சண்முகலிங்கன் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் அருட்தந்தையின் உறவினர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். அருட்தந்தை ராஜநாயகம் அவர்கள் யாழ்ப்பாணம், MANNAR மறை மாவட்ட பங்குகளில் அளப்பரிய பணியாற்றியதுடன் யாழ் பல்கலைக்கழக ஆன்மீக குருவாகவும் அகவொளி குடும்ப நல நிலைய இயக்குநராகவும் கடமையாற்றியுள்ளார். அவருடைய காலத்தில் அகவொளி குடும்ப நல நிலையம் சிறப்பான முறையில் கட்டமைக்கப்பட்டு குடும்ப உளவியல், குடும்ப ஆன்மீகம், உளவள கற்கை நெறிகள் ஆரம்பிக்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி திங்கட்கிழமை திருத்தூதர்கள் பேதுரு பவுல் பேராலயங்களின் நேர்ந்தளிப்பு விழா. கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி வியாழக்கிழமை புனித கன்னிமரியாவை காணிக்கையாக அர்ப்பணித்த நினைவு நாள். கார்த்திகை மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கன்னியும் மறை சாட்சியுமான பாடுகர் குழாம் பாதுகாவலி புனித செசிலியா நினைவு நாள். கார்த்திகை மாதம் 23ஆம் தேதி சனிக்கிழமை திருத்தந்தையும் மறைசாட்சியுமான புனித முதலாம் கிளமெண்ட் மற்றும் ஆதீன தலைவர் புனித கொலம்பன் நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
வடமாகாண சுகாதார வைத்திய பணிப்பாளர் வைத்தியர் சமன் பத்திரன அவர்களின் தலைமையிலான குழுவினர் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருள் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை 13ஆம் தேதி கடந்த புதன்கிழமை யாழ் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இச்சந்திப்பில் வடமாகாண சுகாதார வைத்திய பிரிவினரால் டெங்கு ஒழிப்பு வாரத்தை முன்னிட்டு யாழ் மறைமாவட்ட பங்குகளில் முன்னெடுக்கப்பட்ட விழிப்புணர்வு செயற்பாடுகளுக்கு பங்கு தந்தையர்கள் வழங்கிய ஒத்துழைப்புக்கு வடமாகாண சுகாதார வைத்திய பணிப்பாளர் அவர்கள் யாழ் மறைமாவட்ட ஆயர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார். இச்சந்திப்பில் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் திரு கேதீஸ்வரன், பிராந்திய தொற்று நோயியல் நிபுணர் வைத்தியர் எமில், யாழ் சுகாதார பணிமனை வைத்தியர் தபரூபன் மற்றும் யாழ்ப்பாண பொது சுகாதார அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் திரு டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை கடந்த 11ஆம் தேதி திங்கட்கிழமை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். யாழ்மறை மாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்ற இச்சந்திப்பில் செயலாளர் நாயகம் அவர்களின் பிரத்யேக செயலாளர் திரு தயானந்தா, சட்டத்தரணி திரு ஸ்டானிஸ்லா செலஸ்டீன், முன்னாள் யாழ் மாநகர சபை முதல்வர் திருமதி ஜோகேஸ்வரி பட்குணராசா ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட திரு ஸ்ரீதரன் அவர்கள் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரூர் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். யாழ்மறை மாவட்ட ஆயர் இல்லத்தில் 16ஆம் தேதி சனிக்கிழமை இன்று நடைபெற்ற இச்சந்திப்பில் திரு ஸ்ரீதரன் அவர்கள் ஆயர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்ததுடன் ஆயரின் ஆசீரையும் பெற்றுக்கொண்டார்.
ஜேசுமரியின் அன்பின் சகோதரிகள் சபை மாகாண முதல்வி அருள் சகோதரி பட்சி நேசமலர் பிச்சை அவர்கள் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருள் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இச்சந்திப்பு 13ஆம் தேதி கடந்த புதன்கிழமை யாழ் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது.
இலங்கை தேசிய பிரான்சிஸ்கன் பொதுநிலை சபை உப தலைவராக யாழ்மறை மாவட்ட பிரான்சிஸ்கன் பொதுநிலை சபை தலைவர் சகோதரர் ஜெரி ரெனோல்ட் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நீர்கொழும்பில் உள்ள தலைமை காரியாலயத்தில் கடந்த மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற்ற நிர்வாக தெரிவின் போதே இவர் உப தலைவராக தெரிவாகியுள்ளார். யாழ்மறை மாவட்டத்தில் 90 ஆண்டுகளாக பணியாற்றி வரும் பிரான்சிஸ்கன் பொதுநிலை சபையிலிருந்து தேசிய சபைக்கு தமிழர் ஒருவர் தெரிவாகியுள்ளமை இதுவே முதல் முறை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
பாடசாலைகளுக்கிடையே தேசிய ரீதியில் நடைபெற்ற இயலிசை நாடக போட்டி கடந்த 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலை கோணேஸ்வரா இந்து கல்லூரியில் நடைபெற்றது. இப்போட்டியில் பங்கு பெற்றிய யாழ் புனித பத்ரிசியார் கல்லூரி மாணவர்களான செல்வன் கிசோன் பிரிவு 2 தனி நடன போட்டியில் முதலாம் இடத்தினையும், செல்வன் டிலைனோ கீழ்பிரிவு தனி நடன போட்டியில் இரண்டாம் இடத்தினையும் பெற்றுக்கொண்டனர். அத்துடன் புனித சார்ல்ஸ் மகா வித்தியாலய மாணவி செல்வி ரொபர்ட் திலக்சினி மேல் பிரிவு கர்நாடக சங்கீதம் வயலின் போட்டியில் முதலாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டார்.
பூநகரி கௌதாரிமுனை கடற்கரையில் வன்னி கரிதாஸ் கியூடெக் நிறுவனத்தினால் அமைக்கப்பட்டு வந்த வாடிக்கான கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அக்கட்டட திறப்பு விழா 15ஆம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. கௌதாரிமுனை புனித அந்தோனியார் ஆலய கடல் தொழிலாளர்களின் தொழில் உபகரணங்களை பத்திரப்படுத்தி அவர்களின் தொழிலை இலகுபடுத்தும் நோக்கில் கௌதாரிமுனையில் இயங்கி வரும் வாழ்வாதார கடன் திட்ட குழுவின் உதவியுடன் அமைக்கப்பட்ட இக்கட்டடத்தை நிறுவன இயக்குநர் அருட்தந்தை செபஜீவன் அவர்கள் ஆசீர்வதித்து திறந்து வைத்தார். தொடர்ந்து அங்கு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டதுடன் புனித அந்தோனியார் திருச்சொரூபம் ஆசீர்வதிக்கப்பட்டு கடலில் பவனியாக எடுத்து வரப்பட்டது. பவனி நிறைவில் பங்கு தந்தை அருட்தந்தை நிலான் ஜூலியஸ் அவர்களால் அச்சொரூபம் கடற்கரை வளாகத்தில் நிறுவப்பட்டதுடன் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வை பங்கு மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும் பொருட்டு ஒரு தொகுதி பயன் தரும் மரக்கன்றுகளும் கடற்கரையில் நாட்டி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் வன்னி கரிதாஸ் கியூடெக் நிறுவன நிர்வாக உத்தியோகத்தர் திருமதி நேசநந்தினி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அத்துடன் விசேட தேவையுடைய பிள்ளைகள் உள்ள குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்குடன் கரிதாஸ் வன்னி கியூடெக் நிறுவனத்தின் வாழ்வாதார சுழற்சி முறை கடனுதவி வழங்கும் நிகழ்வு 12ஆம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை கிளிநொச்சி கியூடெக் நிறுவனத்தில் நடைபெற்றது. நிறுவன இயக்குநர் அருட்தந்தை செபஜீவன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் உடையார்கட்டு ஒளிரும் வாழ்வு நிறுவன பிள்ளைகள் உட்பட 15 விசேட தேவையுடைய பிள்ளைகளின் பெற்றோருக்கு 50,000 ரூபாய் கடனுதவி வழங்கி வைக்கப்பட்டது.
யாழ் புனித சார்ல்ஸ் மகா வித்தியாலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட ஒளி விழா கடந்த 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. வித்தியாலய அதிபர் திரு லெனின்குமார் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் திருப்பலியும் தொடர்ந்து பாடசாலை மண்டபத்தில் அரங்க நிகழ்வுகளும் இடம்பெற்றன. திருப்பலியை பேராலய உதவி பங்கு தந்தை அருள் தந்தை கமல்ராஜ் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்ததுடன் பாடசாலை மண்டபத்தில் நடைபெற்ற கலை நிகழ்வுகளில் அமலமரி தியாகிகள் சபையை சேர்ந்த யாழ் பல்கலைக்கழக வரவு விரிவுரையாளரும் அமலமரி தியாகிகள் உயர்கல்வி நிலைய இயக்குநருமான அருள் தந்தை ஜீவேந்திரா போல் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், யாழ் கல்வி வலய சேவை கால ஆசிரிய ஆலோசகர் திருமதி மரியநாயகம் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டனர். அரங்க நிகழ்வுகளில் பாடசாலை மாணவர்களின் கலை நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் ஒளி விழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டன.
யாழ் புனித அடைக்கல அன்னை ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட மரியாயின் சேனை பிரசீடிய விழா 10ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஆனந்தகுமார் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் தொடர்ந்து ஒன்று கூடலும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட மரியாயின் சேனை கொமிட்சிய இயக்குநர் அருட்தந்தை சகாயநாயகம், ஆலய ஆன்மீக குரு அருட்தந்தை நீக்லஸ், மறை மாவட்ட கொமிட்சிய நிர்வாக உறுப்பினர்கள், பங்கின் பக்தி சபை பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
உருத்திரபுர பங்கில் இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாம் கடந்த 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உருத்திரபுரம் புனித பற்றிமா அன்னை ஆலயத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருள் தந்தை ஜோன் கனிசியஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் 20 வரையான குருதி கொடையாளர்கள் கலந்து இரத்த தானம் வழங்கியிருந்தனர்.
மானிப்பாய் திருக்குடும்ப கன்னியர் மடம் ஆரம்பிக்கப்பட்டதன் 75வது ஆண்டு பவள விழா நிகழ்வு கடந்த 11ஆம் தேதி திங்கட்கிழமை அங்கு நடைபெற்றது. மட அருட்சகோதரிகளின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மானிப்பாய் பங்கு தந்தை அருட்தந்தை ரெக் சவுந்தரா அவர்கள் கலந்து மட சிற்றாலயத்தில் நன்றி திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். தொடர்ந்து திருக்குடும்ப சிறுவர்கள், இளையோர், பொதுநிலை அங்கத்தவர்களின் கலை நிகழ்வுகள் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் திருக்குடும்ப கன்னியர் மட யாழ் மாகாண முதல்வி அருட்சகோதரி அனட்ஸ் தியோபின் குருஸ் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்ததுடன் ரோமில் உள்ள சபை தலைவி அருட்சகோதரி அனாமரியா அவர்களின் வாழ்த்து செய்தியையும் வாசித்தார். சபையின் மாகாண பொருளாளர் அருட்சகோதரி மரிஸ்டெலா சூசை பிள்ளை, ஆலோசகர் அருட்சகோதரிகள் Matilda Vasanthi Francis, Antonita Mark, Vijaya Joseph, Rosemary Marianandam, சபை அருட்சகோதரிகள், நல்லாயன் சபை அருட்சகோதரிகள், திருக்குடும்ப பிள்ளைகள், இளையோர், பொதுநிலை அங்கத்தவர்கள், பங்கு மக்கள், பாடசாலை சமூகத்தினர் என பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
குருநகர் பங்கில் பிள்ளைகளுக்கான உறுதி பூசல் அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்கு தந்தை அருள் தந்தை யாவேஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது.
யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் குருநகர் புனித யாகப்பர் ஆலயத்தில் இடம்பெற்ற திருப்பலியில் 81 மாணவர்கள் உறுதிப்பூசல் அருள் சாதனத்தை பெற்றுக் கொண்டனர்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ரோக்க வித்தியாலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட ஒளிவிழா கடந்த 6ஆம் தேதி புதன்கிழமை நடைபெற்றது. பாடசாலை அதிபர் அருட்தந்தை ரொபின்சன் யோசப் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் புதுக்குடியிருப்பு புனித சூசையப்பர் ஆலயத்தில் திருப்பலியும் தொடர்ந்து பாடசாலை மண்டபத்தில் அரங்க நிகழ்வுகளும் இடம்பெற்றன. திருப்பலியை முல்லைத்தீவு மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஆண்டனி பிள்ளை அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். அருட்தந்தை ஆண்டனி பிள்ளை அவர்கள் பிரதம விருந்தினராகவும் அருட்சகோதரி ஹில்டா அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்த அரங்க நிகழ்வில் அருட்சகோதரிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள கிறிஸ்தவ பாடசாலைகள் இணைந்து முன்னெடுத்த 71வது கம்பைன் கரோல் பாடல் நிகழ்வு கடந்த 9ஆம் தேதி சனிக்கிழமை யாழ் புனித பரியோவான் கல்லூரியில் நடைபெற்றது. வடமாகாணத்தை சேர்ந்த ஏஞ்சல் சர்வதேச பாடசாலை, சுண்டுக்குழி பெண்கள் கல்லூரி, வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரி, யாழ் புனித பரியோவான் கல்லூரி மற்றும் உடுவில் மகளிர் கல்லூரி ஆகியவை இணைந்து முன்னெடுத்த இந்நிகழ்வில் 10 பாடகர் குழுக்கள் பங்கு பெற்றிருந்தனர். இந்நிகழ்வில் கைதடி நஃபீல்டு செவிப்புலன் விழிப்புலன் இழந்தோர் பாடசாலை மாணவர்களும் கலந்து கொண்டனர்.
மட்டக்களப்பு மறை மாவட்ட குருவாகிய அருட்தந்தை திருச்செல்வம் அவர்கள் 13ஆம் திகதி கடந்த புதன்கிழமை இறைவனடி சேர்ந்துள்ளார். 2000ஆம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட இவர் யுத்தகால சூழலில் ஆயித்தியமலை மற்றும் புல்லுமலை திருத்தல பங்குகளின் பங்கு தந்தையாகவும் நிர்வாகியாகவும் பொறுப்பேற்று இராணுவ கெடுபிடிகளுக்கு மத்தியில் பணியாற்றியதுடன் மட்டக்களப்பு இருதயபுரம், கருவேப்பங்கேணி, சகாயபுரம், புதுமைபுரம், சொரிக்கல்முனை திருச்சிலுவை திருத்தலம், நாவற்குடா சின்னலூர்து அன்னை ஆலயம் ஆகிய பங்குகளின் பங்கு தந்தையாகவும் திருகோணமலை தேற்றாத்தீவு ஜூதாததையு மற்றும் அலஸ்தோட்ட இறையிறக்க திருத்தலங்களின் நிர்வாகியாகவும் பணியாற்றியுள்ளார். இவரின் பணிவாழ்விற்காக இறைவனுக்கு நன்றி கூறி இவரின் ஆன்மா இறைவனில் நிலைப்பார மன்றாடுவோம். மீண்டும் தலைப்புச் செய்திகள். உலகை அழகுபடுத்தல் என்பது அமைதியை கட்டியெழுப்புவதாகும். திருத்தந்தை பிரான்சிஸ்.
குருநகர் புனித யாகப்பர் ஆலய குண்டு தாக்குதலில் பலியானவர்களின் 31ஆம் ஆண்டு நினைவேந்தல்.
அழகிய தோற்றத்துடன் யாழ் புனித மடுத்தீனார் சிறிய குருமடம்.
மாறிய எனது பாதை மாற்றியவர் யாரோ நூல் அறிமுக விழா.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் DILANI EDWARD NATHAN.
கனிஷ்டா ஜெயகாந்தன்.